ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இதை கேள். நாளை பெரும் மகிழ்ச்சி உனக்காக ஒன்று காத்திருக்கிறது. இது பழனி முருகனின் அருள்வாக்கு என் செல்லமே. சோகம் துன்பம் இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடிதானே. இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவும் இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. சிங்கத்தை போல் கம்பீரமாக இரு, உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு என் செல்லமே. ஏனென்றால் உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று உனக்கு நன்றாக தெரியும், புரியும். அதே சமயத்தில் உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. புரிகிறதா? உனக்கு நல்லது எது என்று இந்த முருகப்பெருமானுக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும். உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நானே முன்னின்று நடத்துவேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் சில நேரங்களில் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்லத்தான் செய்வேன். உன் வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். அந்த தருணத்தில் நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய வந்தாலும் தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். நான் சொல்வதை நீ வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாய் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதே சமயத்தில் உன்னை நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே, ஏமாற்ற நினைக்காதே. நான் சொல்வதெல்லாம் நீ கேட்டு நடந்தால் உன்னை உனக்கு மகிழ்ச்சி காலம்தான் என் செல்லமே. உனக்கு உன்னை மகிழ்விக்கத்தான் இந்த நல்ல செய்தியை உன் முருகப்பெருமான் உன்னிடம் சொல்கிறேன்.
பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கூர்ந்து கவனமுடன் கேள். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதி. நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்தபின் மறந்துவிட வேண்டும். எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். என் செல்ல பிள்ளையே, நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கோ. உனக்கு பிடித்த விஷயங்களையே சேகரிக்க கற்றுக்கோ. நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்து விட்டு கவலைகளை சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய்தானே. அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். புரிகிறதா? என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடை அடைகாத்து வைத்து கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்து விட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக மாற்றித் தருகிறேன் உன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது தவறு இழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போடுகிறாய். அசை போட்டுக்கொண்டு அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. பிறகு உனக்கு நல்லதுதான் நடக்கும். நான் சொல்வதை கேட்டு நட. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். ஆம் செல்லமே. அதே நேரத்தில் வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் இப்போது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் அனுபவிக்க வேண்டாமா? இந்த பிரபஞ்சத்தில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானமும் ஏமாற்றமும் தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்து வருகின்றனர்.
வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்யக்கூடாது. ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்காது. ஆழ்மனதில் தோன்றும் எண்ணங்களே நம்மை வழிநடத்தி செல்லுகிறது. உன்னால் முடியும் என்று நேர்மறை எண்ணம் கொள். உன்னால் முடியும் என்ற நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கொள். உன் கடின உழைப்பு அதை உண்மையாக்கும், நிச்சயமாக்கும். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. நீ இதை நன்கு பயன்படுத்திக்கோ. ஆம் செல்லமே, நான் சொல்வதை நழுவ விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு. பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை மனதில் கொள். கவலைப்படாமல் நீ உன் கடமைகளை செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்றம்தான். இது பழனி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவிய போகிறது. கலங்காதே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாக நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி.